மேஷ ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான பலன்கள். மேஷ ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாசத்துல ராசிநாதன் கிட்டத்தட்ட ஒரு நீச நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இது வந்து மேசராசி நபர்களுக்கு நீச நிலை, ராசிநாதன் பிளஸ் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய விருச்சகத்துக்கு உரிய கிரகமும் செவ்வாய் தான் இல்லையா? ஆக ஒன்று எட்டு ராசி எட்டு ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஒரே கிரகமான செவ்வாய் இந்த மாத அமைப்புல கிட்டத்தட்ட ஒரு நீச நிலையை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில வருது. இது பலமா பலகீனமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மேச ராசி நபர்களுக்கு மட்டும் இது பலமாகவே கருதப்படும். பலகீனம் என்பது விருச்சகத்துக்கு தான். பலங்கிற ஒரு சூழ்நிலை மேசத்துக்கு உண்டு. நான்காம் இடத்துல தான் கிட்டத்தட்ட நீச நிலை அப்படிங்கிறது வரப்போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாசத்துல இந்த ராசிக்கு எகெயின்ஸ்னு சொல்லக்கூடிய புதன் கிட்டத்தட்ட ஆட்சி பெறக்கூடிய நிலைமை, கேது விட்டு வெளியேறின அமைப்புல மேசராசி நபர்களுக்கு ஆறாம் இடத்துல ஆட்சி சூரியன் கூட தொடர்பு. இருப்பினும் இந்த மாசத்துல புதனால கெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான ஒரு நல்ல நிலைமை. அடுத்ததாக இந்த ராசிக்கு அவயோகின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மற்றும் ஏழுக்குடைய சுக்கிரன் இந்த மாத அமைப்புகளில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தேதி வரைக்கும் ஏழாம் இடத்துலையும் அதன் பிறகு எட்டாம் இடத்திற்கு மாறக்கூடிய சூழ்நிலை வருது. ஸோ சுக்கிரன் சில விஷயங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன அதாவது பார்த்தீங்கன்னாக்கா முணுமுணுக்கிற பிரச்சனைகளை தருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம், ஏழாம் இடம் அப்படிங்கிறது மாரகஸ்தானம். உங்களுக்கு ஆப்போசிட்டு, உங்களுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ப இல்லாமல் மற்றவர்களுடைய எண்ண அலைகளுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு இடமாக சொல்லப்படக்கூடியது ஏழு. ஸோ அதுதான் மாரகம் சொல்லுவோம் இல்லையா? ஒரு பிரச்சனைகளுக்கு நம்ம பேசுகிறோம், அடுத்தவங்க காது கொடுத்து கேட்கலையோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தவங்க நம்ம இஷ்டத்துக்கு செயல்படலைன்னா கூட இவங்ககிட்ட சொல்கிறத வேறு எதுலையாச்சும் செவுத்துட்ட பார்த்து சொல்லலாம், இல்லை நம்மளே செத்து போயிடலாம் அவங்ககிட்ட சொல்கிறத அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ நம்மளுடைய உயிரை வாங்கக்கூடிய ஒரு ஹைலி ஒரு சமாச்சாரத்தை இந்த மாரக வீடு குறிக்கும். அப்போ அந்த இடத்துல ஏழுக்கூடிய சுக்கிரனே ஆட்சி பெறக்கூடிய நிலைமையும் அடுத்ததாக எட்டாம் இடத்தோடைய தொடர்பு கொள்ளக்கூடிய நிலைமையும் வர்றதுனால சில விஷயங்கள்ல சுக்கிரனால உங்களுக்கு தொந்தரவுகள் இருக்கும் இந்த மாத அமைப்புகள்ல.
இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளுக்கு ஏற்ப தான் அக்டோபர் மாதத்தில் மேசராசிக்கு பலன் வரப்போகுது. ஃபஸ்ட்டு விஷயம், ராசிநாதன் செவ்வாயை பற்றி பார்த்துடலாம். செவ்வாய் கிட்டத்தட்ட நான்காம் இடத்தில் நீசம். அப்போ ராசிநாதன் வலு இழக்கிறார். இருப்பினும் மிகவும் வேண்டப்படக்கூடிய கடக வீட்டில் தான் வலு இழக்கிறார். அப்படிங்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதத்தில் ஒரு மாத கடைசியில் தான் வரும். மாத ஆரம்பத்தை விட மாத கடைசியில் ஒரு வீக்னஸான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அடைவீர்கள். வீக்னஸ் ஏன்னா உங்களோட வீக்னஸ் வெளில தெரியும். இல்லை நீங்கள் எந்த விஷயத்துக்கு லாய்க்கு, எந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வீக்னஸ் உங்களுக்கு இந்த மாதத்தோட கடைசி அமைப்புகளில் வெளியே வரும். அதனால் கொஞ்சம் பலம் இழப்பீர்கள். இல்லைன்னா இது வரைக்கும் பலம்னு நினச்சிக்கிட்டு இருந்த விஷயங்கள் உங்களை விட்டு போகிறதுனால சில விஷயங்கள் வீக்னஸாக மாறி போகும். தனியாக போராடுற மாதிரி தெரியும். இது வரைக்கும் எரிச்சல் ஊட்டிக்கிட்டு இருந்த சம்பவங்கள் எல்லாமே கொஞ்சம் நீச அமைப்புக்கு போகிறதுனால சில தனிமையாக போராடக்கூடிய சூழ்நிலைகள் வரும். சரி, இதெல்லாம் எப்படி பலமாக கருதப்படும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் வந்து ஒரு வீரியமான கிரகம், முட்டாள்தனமான கிரகமும் அதுதான். அப்படிங்கிறதுனால நீசமாக இருக்கிறனால இந்த காலகட்டத்தில் சில விஷயங்களை நீங்கள் யோசித்து பார்க்குற மாதிரி சூழ்நிலைகள் வரும். காரணம் என்னவென்றால், அடுத்தது ஏழரைலாம் ஆரம்பிக்கக்கூடியது மேசராசிக்கு தான். அப்போ என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை யோசிப்பதற்கு சில ஓய்வு நேரங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஓ, இது அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஓய்வுகள், சில ரெஸ்ட் அப்படிங்கிறத கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பெரிய டார்ச்சர் பிக்கல் போடுங்கள், இல்லை நீங்கள் நாலு பேருக்கு நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு வேலை வாங்கக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு அதட்டல் பார்ட்டியாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் சற்று தனிமை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. அப்படிங்கிறனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் சொல்லப்போனால் உங்களோட கேரக்டருக்கு மறுபக்கம் அப்படிங்கிறது, உங்களுடைய நம்மளுடைய ஃப்ரெண்டுக்கு பதிலாக பேக் சைடு எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, முதுகு பக்கம் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையின் மறுபக்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மறு சீராய்வு, இல்லைன்னா ஒன்றுக்கு ரெண்டாவது திருப்பம் யோசிச்சு பார்க்கறது இப்படிங்கிற மாதிரி வாழ்வியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே கொண்டுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த நீச அமைப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும் மேசத்திற்கு. அதர்வைஸ் அட்டமாதிபதி நீசம்தான். அப்படிங்கிறதுனால சுய ஜாதக அமைப்பு படி நல்ல ஒரு சூழ்நிலையாக போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த நீசங்கிறது ஒன்றும் பெரிய அளவுக்கு கெடுக்காது. அதே சமயம் சுய ஜாதக அமைப்புகள் ஒரு டார்ச்சரான ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்குது அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக கோச்சாரம் கீழே விழக்கூடிய சம்பவங்கள் வருது இல்லையா? அப்போ என்ன ஆகுனாக்கா சில விஷயங்களை உங்களால் மனசளவில் ஏற்றுக்க முடியாமல் போகும். புரியுதுங்களா? உடல் அளவுலையோ இல்லை வெளி பார்வையிலையோ இல்லை செயல்பாட்டு அளவுலையோ ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. மனசளவில் மேசராசி நபர்கள் எந்த வயதாக இருந்தாலும் சில விஷயங்களே சுய ஜாதக அமைப்பு சரியில்லை என்றால் இந்த காலகட்டத்தில் மனசளவில் ஏற்றுக்க முடியாமல் போகும். நீங்கள் செஞ்சதே உங்களுக்கு எதிராக வந்து நிற்கும்.
புரியுதுங்களா? நீங்கள் செஞ்சதே இல்லை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதே ஏதேனும் ஒரு விஷயங்கள் உங்களுக்கு எகெயின்ஸாக வந்து நிற்கும். பலருக்கும் இந்த அட்டமாதிபதி நீசமாக வர்றதுனால உடல் ரீதியான ஏதேனும் ஒரு பாதிப்புகள் வந்து மாட்டும். ஏதேனும் ஒரு நீங்களே போய் ஒரு இடத்துல மோதிப்பீங்க அப்படிங்கிறது கூட ஒரு பாதிப்பு தான். அடுத்தவங்க அடிக்கிறாங்க, அதுவும் பாதிப்பு தான். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு பாதிப்புகள், உடல் ரீதியாக ஒரு பாதிப்புகள் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக, உடல் உள்ளுக்குள்ள பிரச்சனைங்கிறத விட வெளியிலேயே பார்வை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். வெளி வெளி தோற்றத்திலேயே ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது மேசராசி நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு என்ட்ரியாக இருக்கும். மாத கடைசியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். சுய ஜாதக அமைப்பு நல்லா இருக்குன்னா அந்த ஆயுளுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பங்கம்லாம் கிடையாது. பெரிய அளவுக்கு எந்த ஒரு மருத்துவ ரீதியாலும் பிரச்சனைகள் வராது. அதே சமயம் வாலண்டரியாக நீங்கள் போய் வம்பு வழக்கு பஞ்சாயத்து அடித்தடி இந்த மாதிரி வாயை விட்டுட்டு மாட்டிக்கிறது, இல்லைனா ஏதாச்சும் கேட்கக்கூடாத விஷயத்த கேட்கறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நெகட்டிவான விஷயத்தில் இந்த நேரம் பார்த்து ஒரு வீரமாக போய் நிற்கிறது, இது மாதிரிலாம் போனீங்கன்னா உங்கள் மேலே ஏதாச்சும் குற்றம் குறை பழிகள், இல்லை உங்கள் மே உங்கள் பேருக்கு ஒரு களங்கம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சொல்லி உங்களை வந்து வெளியேற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடக்கூடாது. இப்போ அடுத்ததாக ஆறாம் அதிபதி கிட்டத்தட்ட கேது விட்டு விலகின அமைப்பில் சில விஷயங்கள் கொஞ்சம் மூடி மறைக்கப்பட்டதாக போகும். அதாவது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள், கொடுத்து கொண்டு இருக்கிறவர்கள், இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு பாதகம் நினைக்கிறது, இல்லை பயப்படுற விஷயம், இல்லை உங்ககிட்ட பலகீனமான இருக்கிற விஷயங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட பலமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஏதாவது பயந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யாராலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. ஏன்னா புதன் வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பிரச்சனை கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் பேச்சாலேயே வந்து உங்களை பயமுறுத்துவாங்களே தவிர, இல்லை ஒரு நோக்கடிப்பாங்களே தவிர, ஆனால் எதுவுமே அவங்க வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. குறைக்கிற நாய் கடிக்காது அப்படிங்கிற கான்செப்ட் படி அவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க தவிர ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதகமாக செய்ய மாட்டாங்க. ஆனால் நீங்களாக வந்து அவங்க ஒன்று சொல்ல நீங்கள் ஒரு தவறாக புரிஞ்சுக்கிட்டு நீங்களாக ஒரு ஆக்ஷனில் இறங்கும் பொழுது தான் அது உங்களுக்கு தவறான ரிஃப்ளெக்ஷனாக போய் முடியும் மேசத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில். இது எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து பரவலாக காணப்படும். வேலைக்கு செய்கிற இடத்த வே வேலை பார்க்குற இடத்துல தான் கணக்கு கிடையாது. வீட்லேயோ இல்லை வெளியிலையோ தொழில் இல்லை அக்கம் பக்கத்தில் பழகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமே உங்களுக்கு இது இது சார்ந்ததாக இந்த மாதத்தில் நகரும். இது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய தொடர்பு உங்களுக்கு ஏழு மற்றும் எட்டோட வர்றதுனால என்ன நடக்குன்னாக்கா, உங்களோட வாழ்க்கை துணை, கூட்டாளி, நண்பர்கள், பெண்கள், நீங்கள் பெண்களாக இருந்தாலும் உங்களை உங்கள் கூட தொடர்புல இருக்கக்கூடிய பெண்கள், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வச்சுக்கலாம். இவர்களுடைய கை ஓங்கி இருக்கும். ராசிநாதன் நீசம், மாரகாதிபதி ஆட்சி அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய கை தாழ்ந்து அடுத்தவருடைய கை ஓங்குவதற்கு இந்த மாதத்தில் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தவங்களுடைய கை ஓங்குது எப்படின்னாக்கா உங்களை மாதிரி அவங்க ஓங்குவாங்களா அப்படின்னு இருக்காது. அவங்க வந்து கிளவராக, இல்லைன்னா அன்னைக்கு ஒன்று சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு ஒன்று மாற்றி செய்வாங்க, அதன் மூலியமாக கை ஓங்குவதாக மாறும். இல்லைன்னா அவங்களுக்கு தேவையானது ஏதோ ஒன்று கிடைச்சிரும், உங்களை கை கழுவி விடுவாங்க. இந்த மாதிரி ஏதான ஒரு விஷயத்தில் கை கை ஓங்கினதாக போகும். அப்போ ஆப்போசிட் விஷயங்கள், ஆப்போசிட் நபர்கள், நீங்கள் பழகக்கூடிய நபர்கள், இல்லை நெருக்கமாக பழகிட்டு இருந்த நபர்கள், குடும்ப உறுப்பினர்கள், யாரானும் எப்படியா வேணா வச்சுக்கிங்க, எது வந்து எப்படியா இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை அவருடைய கை ஓங்கி உங்களை கழட்டி விடக்கூடிய, இல்லைன்னா உங்களை கண்டுக்காமல் போகக்கூடிய, இல்லைன்னா உங்களை தள்ளி வைக்கக்கூடிய, இல்லைன்னா உங்கள் கூட இது வரைக்கும் பேச்சை கேட்டுட்டு இருந்தால் கூட இதுக்கு மேற்கொண்டு உங்கள் பேச்சை கேட்கக்கூடாத ஒரு சூழ்நிலைக்கு, கேட்க முடியாத சூழ்நிலைக்கு நான் அப்படி தான் அப்படின்னு மா மாறக்கூடிய சமாச்சாரங்கள் உருவாகும். அடுத்து எட்டோட தொடர்பு கொள்றதுனால தேவையற்ற அவமானத்தை உங்களுக்கு கொடுப்பார்கள். இது வெளியில தெரியாது. எட்டோட தொடர்பு கொள்ளும்போது மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் எட்டோட தொடர்பு கொள்வதனால உங்களுக்கு மறைமுகமான ஒரு அவமானத்தை, ஒரு நாலு செவத்துக்குள்ள ஒரு அவமானத்தை கூட கொடுப்பாங்க. நான் மேற்சொன்ன நபர்கள் எல்லாமே அது வெளி உலகத்துக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்கள் எடுத்துக்க. ஸோ உள்ளுக்குள்ளேயே சில விஷயங்கள் நீசமாக மாத கடைசி அமைப்புகளில் நீசம், அதே போல் மாதத்தின் கடைசி அமைப்புகளில் சுக்கிரன் எட்டோட தொடர்பு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஆசைப்பட்டு இது வரைக்கும் செஞ்சு மனசை அலைபாய விட்டுட்டு இருந்த சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு. அதனால் இது வரைக்கும் ஏதோ எடுத்தோம் கவிழ்த்தோம், வீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம், கொஞ்சம் ரிஸ்க்காக இறங்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் அறிவார்ந்த புத்திசாலித்தனமாக சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மேசராசி நம்மளுக்கு இந்த மாதம் மாறும்.